பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தை ஒன்பது. ஆனால் அவர் என்னிடம், என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில்தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும் என்றார். ஆதலால் நான் என் வலுவின்மையை பற்றி தான் மனமுவந்து பெருமை பாராட்டுவேன். அப்பொழுது கிறிஸ்துவின் வல்லமை என்னுள் தங்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லோரும் மகிழ்ச்சியாய் இருக்கீங்களா? ஏனென்றால் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு மாதத்தை கூட்டி கொடுத்திருக்கின்றார். இந்த மாதத்தின் முதல் நாளில் நாம் இருக்கின்றோம். அதிகாலையிலே ஆண்டவருடைய திருமுகத்தை நாம் தரிசித்து கொண்டு இருக்கின்றோம். இந்த உலகத்தில் எவ்வளவோ கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், எவ்வளவோ கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், பிரிவினை சகோதர சகோதரிகள் இருக்கிறார்கள், எல்லோரும் ஜெபிக்கின்றோம். ஆனால் இந்த மாதத்தின் முதல் நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வார்த்தையான தெய்வம் நமக்கு அவருடைய வார்த்தைகளை கொடுத்து முகமுகமாய் பார்க்கக்கூடிய அந்த பலத்தையும் வல்லமையும் நமக்கு கொடுத்திருக்கின்றார். அவர் இந்த நாளிலே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், நான் உங்களை வல்லவராய் ஆக்குவேன் என்று. பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, நம் மீது அவர் எவ்வளவு பிரியமாய் இருக்கிறார் என்பது இந்த வார்த்தையின் வழியாக வெளிப்படுகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உங்களை பார்த்து சொல்லுகிறார் என்றால், நான் உங்களை ஒரு வல்லவராய் மாற்றுவேன், என்னுடைய பிள்ளைகளை நான் உயர்த்துவேன், அவர்கள் இருக்கக்கூடிய இடத்திலே அவர்கள் ஒரு வல்லவர்களாய் இருப்பார்கள், ஒரு போர் வீரரை போல் இருப்பார்கள், மாட்சியோடு இருப்பார்கள். அவர்கள் எப்பொழுதும் சோர்வு அடைந்து விடாதபடி நான் அவர்களோடு கூட இருந்து செயலாற்றுவேன் என்று அவர் சொல்லுகின்றார். இதை விட நமக்கு இந்த நாட்களில் எது நமக்கு தேவைப்படுகின்றது? பிரியமானவர்களே, நீங்கள் யாராக இருக்கலாம், எப்படிப்பட்டவர்களாக இருக்கலாம், பணம் படைத்தவர்களாய் இருக்கலாம், ஏழைகளாய் இருக்கலாம், நடுத்தரவாசிகளாய் இருக்கலாம், பெரிய பெரிய பொறுப்புகளில் இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இல்லை என்றால் நீங்கள் வைத்திருக்கிறது எல்லாமே முற்றிலும் வீண். நீங்கள் எதையெல்லாம் தேடி செல்கிறீர்களோ, உங்களுக்கு எது எல்லாம் இந்த உலகத்தில் கிடைக்கின்றதோ அவை எல்லாம் இந்த காற்றை பிடிப்பதற்கு சமம் என்று அழகாக சபை உரையாளர் சொல்லுகின்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, வாழக்கூடிய நாட்களிலே, இருக்கக்கூடிய இடத்திலே, பணி செய்யக்கூடிய இடங்களிலே, பயணங்களின் பொழுதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முதலிடம் கொடுப்போம். நம்முடைய வாழ்க்கையில் அவருக்கு முதலிடம் கொடுப்போம். அவர் நமக்கு முன்பாக ஒரு போர் வீரரை போல் கடந்து செல்வார். அப்பொழுதுதான் அவருக்கு பின்பாக நாம் செல்லக்கூடிய நேரத்திலே நாம் ஒரு வல்லவராயிருக்க முடியும். ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார், எனவே நான் எல்லா காரியங்களையும் செய்வேன் என்று உற்சாகத்தோடு நம்மால் சொல்ல முடியும். இந்த நாளில் உண்மையிலே உங்களால் அப்படி சொல்ல முடியுமா? என் ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார், இந்த வருடத்தை எனக்கு பார்க்க உதவி செய்து இருக்கின்றார், ஆனாலும் இன்னும் நான் உலகத்திற்கு தான் முதலிடம் கொடுக்கின்றேன், என்னுடைய பிள்ளைகளுக்கு தான் முதலிடம் கொடுக்கின்றேன், என்னுடைய மனைவிக்கு தான் முதலிடம் கொடுக்கின்றேன், என்னுடைய கணவருக்கு தான் முதலிடம் கொடுக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்வீர்கள் என்றால் நீங்கள் ஒரு பலவீனராய் மாறி போவீர்கள். பிரியமானவர்களே, இந்த நாளில் ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்க கேட்டோமே, பவுலடியார் அழகாக சொல்லுகின்றார், என் அருள் உனக்கு போதும் என்று கடவுள் சொன்ன அந்த வார்த்தை அவர் கேட்ட உடனே அவருக்குள் மகிழ்ச்சி கடந்து வந்து அப்படியே தன்னை ஆண்டவரிடம் அர்ப்பணிக்கின்றார். என்ன சொல்கிறார் தெரியுமா? ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறபடியினால் நான் எதை குறித்தும் நான் பெருமை பாராட்ட மாட்டேன். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து மட்டுமே நான் பெருமை பாராட்டுவேன் என்று அவர் ஒரு சாட்சியாக சொல்லுகின்றார். இரண்டு கொரிந்தியர் பதினொன்றாவது அதிகாரம் முப்பதாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். நான் பெருமை பாராட்ட வேண்டுமென்றால் என் வலுவின்மையை பற்றியே தான் நான் பெருமை பாராட்ட வேண்டும் என்று அவர் சொல்லுகின்றார். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் சந்தித்தார். உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் சந்தித்த பொழுது அவருக்குள் இருந்த இந்த உலகபூர்வமான காரியங்கள் மாறி போய்விட்டன. அவருக்குள் அவர் மீண்டும் புதியதாய் பிறந்தவராய் மாறினார். எனவே தான் அவர் சொல்லுகின்றார், நான் பெருமை பாராட்டுகிறேன் என்றால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து மட்டுமே நான் பெருமை பாராட்டுவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். எனவே இந்த நாளிலே உங்களுடைய படிப்பு இருக்கலாம், பணம் இருக்கலாம், வசதி இருக்கலாம், அதை குறித்து நீங்கள் பெருமை பாராட்டினீர்கள் என்றால் ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதமான இடத்திற்குள் நம்மால் கடந்து செல்ல முடியாது. எனவேதான் ஒவ்வொரு நாளும் அவரை தேடி வந்து முதல் முதலாக இறை அரசுக்கு உரியவற்றை தேட வேண்டும். அப்பொழுதுதான் ஆண்டவர் நமக்கு வலிமை அளிப்பார். அவர் நம்மோடு ஒரு வல்லவராய் கூட இருப்பார். இந்த நாளில் நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீர்களா?
உங்களை வல்லவராய் மாற்றக்கூடிய தெய்வமாய் கடந்து வருகின்றார். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பதாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தவருக்கு ஊக்கம் பெருக செய்கின்றார் என்று. நீங்கள் சோர்வுற்று இருக்கலாம், வலிமை இழந்து போய் இருக்கலாம், பாவத்திற்கு மேல் பாவம் செய்து நீங்கள் ஆண்டவருடைய மகிமையை இழந்து போய் இருக்கலாம், வலுவின்மையோடு இருக்கலாம். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த ஒரு அற்புதத்தின் நாள். இந்த நாளிலே ஆண்டவரிடம் திரும்புங்கள், ஆண்டவருக்கு முன்பாக வாருங்கள், ஆண்டவரிடம் பேசுங்கள், ஆண்டவரோடு உரையாடுங்கள், உறவாடுங்கள். உண்மையிலே அவர் உங்களை ஒரு வல்லவராய் மாற்றுவார். நீங்கள் எந்த இடத்திற்கு கடந்து சென்றாலும் அந்த இடத்திலே உங்களை தலை குனிந்து நடக்க செய்ய மாட்டார். எனவே தளர்ந்து போய் இருக்கக்கூடிய நீங்கள் திடம் பெற்றவர்களாய் இந்த உலகத்தில் மாறப்போகிறீர்கள். எசாயா தீர்க்கதரிசி புத்தகம் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. நீங்கள் தள்ளாடி கொண்டு இருக்கிறீர்களாம், பாவத்தின் நிமித்தம் அழிந்து கொண்டு இருக்கிறீர்களாம், ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதபடி வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களாம், கல்வாரி சிலுவைக்கு முன்பாக வராதபடி மனிதருக்கு முன்பாக நின்று பெருமை பேசி தம்பட்டம் அடித்து கொண்டு இருக்கிறீர்களாம். மனம் மாறுங்கள். ஆண்டவர் வல்லவராய் உங்களோடு கூட வந்து உங்களை ஒரு வல்லவராய் மாற்றுவார். அன்பார்ந்தவர்களே, நாம் நம்மளுடைய திட்டம் நிறைவேற வேண்டும் என்று ஜெபித்தோமே என்றால் ஆண்டவர் உங்களுக்கு உங்களுடைய திட்டத்தை நிறைவேற்ற உதவி செய்வார். ஆனால் ஆண்டவருடைய திட்டத்தை நாம் ஆண்டவரே எனக்கு நிறைவேற்றும் என்று சொல்லி கேட்கும் பொழுது அவர் மகிழ்ச்சியோடு கடந்து வருவார். இரண்டு காரியங்களை செய்வார். முதலில் அவருடைய திட்டத்தை நிறைவேற்றுவார். இரண்டாவது, நீங்கள் உங்களுடைய மனதில் விரும்பக்கூடியவற்றை அவர் ஆய்ந்து பார்த்து அதை நிறைவேற்றி கொடுப்பார். எனவே மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கிறது போல, உங்கள் மனம் ஆர்வம் உடையதுதான், ஆனால் உடல் வலுவற்றது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். ஒரு வேளை நீங்கள் வலுவற்று போய் இருக்கலாம், உடைந்து போய் இருக்கலாம், பல பலவனவாய் இல்லாதபடி பலவீனத்தோடு இருக்கலாம், எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாவற்றிலும் தோல்வி வரலாம். உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் என்னுடைய பிள்ளைகளை வல்லவர்களாய் மாற்றுவேன் என்று. எனவே நம்மை வல்லவராய் மாற்றக்கூடிய நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக மனம் மாறி பாவங்களை அறிக்கையிட்டு இந்த புதிய மாதத்தில் அடியெடுத்து வைத்திருக்கின்றோம். நன்றி உணர்வோடு அவரிடம் மன்றாடுவோமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களை தேடி வந்து தகப்பனே எங்களோடு ஒரு வல்லவராய் இருக்கின்றீர். அந்த நாளிலே பவுலடியாரை சந்தித்தீரே சுவாமி. எவ்வளவோ பெரிய ஒரு தலைவராய் இருந்த, ஆன்மீக தலைவராய் இருந்து அவரை சந்தித்து அவர் மீண்டும் பிறக்கும்படியாக செய்து அவரை ஒரு வல்லவராய் மாற்றினீரே. அதை போல் தகப்பனே, நாங்கள் எந்த காரியத்தை செய்தாலும் உம்மை குறித்தே நாங்கள் பெருமை பாராட்ட வேண்டும். எங்களுடைய படிப்போ சொத்தோ பணமோ நாங்கள் வைத்திருக்கக்கூடிய எல்லா வசதிகளும் நீர் எங்களுக்கு கொடுத்தது. அதை குறித்து நாங்கள் தன்னலத்தோடு சுயநலத்தோடு நாங்கள் பெருமை பாராட்டினோமே என்றால் இந்த உலகத்தில் நாங்கள் மகிழ்ச்சியோடு இருக்க முடியாது. நீர் எங்களோடு கூட இல்லை என்றால் நாங்கள் ஒரு பலவீனத்தோடு தான் இந்த உலகத்தில் இருப்போம். ஆண்டவரே, நாங்கள் தளர்ந்து போய் விடுவோம், நாங்கள் வலிமை இழந்து போய் விடுவோம். எனவே இந்த நாளிலே, இந்த மாதத்தின் முதல் நாளிலே உம்மை தேடி நாடி வந்திருக்கிறோம் தகப்பனே. ஒரு வல்லமை மிக்க போர் வீரரை போல் எங்களோடு கூட இருந்து எந்த இடத்தில் தவறியிருக்கிறோம் என்பதை சுட்டி காண்பித்து நல்லதொரு மன மாற்றத்தோடும் உம்மை தேடி நாடி வரக்கூடிய பிள்ளைகளாகவும் செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் உம்மை குறித்து பெருமை பாராட்டக்கூடிய பிள்ளைகளாகவும் மாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. பிள்ளைகளை ஆசீர்வதியும். இந்த மாதத்தின் முதல் நாளிலே யார் யாரெல்லாம் இந்த கத்தோலிக்க காணொளியை பார்த்து ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோருமே மனமாற்றத்தோடு என் ஆண்டவருடைய அருளை பெற்றுக்கொண்டு வல்லவர்களாய் மாற வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையுள்ள விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவரோடு இணைந்து இருப்போம். அவர் நம்மளை வல்லவராக மாற்றுவார். எடுக்கக்கூடிய காரியங்கள், முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுப்பார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம்.
எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.